மக்கள் வணக்கம். பிரதமர் மோடி அவர்களுக்கு இன்று 75வது பிறந்தநாள். தேச மக்களின் சார்பாக அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கூறிக்கொள்கிறோம். 1950 செப்டம்பர் 17 இதே நாளில் தாமோதர்தாஸ் மோடி மற்றும் ஹீராபென் தம்பதிக்கு மகனாக மோடி அவர்கள் பிறந்தார். ஏழை குடும்பத்தில் மோடி பிறந்தார். 1972இல் RSS இணைந்தார். 87இல் பாஜகவில் இணைந்தார் மோடி அவர்கள். பிறகு 1995இல் தேசிய செயலாளர், 1998 பாஜகவின் பொதுச் செயலாளர். 2001ஆம் ஆண்டு குஜராத்தின் முதல்வராக மோடி அவர்கள் நியமிக்கப்பட்டார். தொடர்ந்து 2002 மீண்டும் முதல்வராக தேர்வானார். பிறகு 2007இல் மூன்றாவது முறை, 2012ஆம் ஆண்டு நாலாவது முறையாக வெற்றி பெற்றார். கடின உழைப்பால் குஜராத்தை முதன்மையாக மாநிலமாக மாற்றினார். அதன் விளைவாக அவர் 4 முறை தொடர்ந்து வெற்றி பெற்றார். இது ஒரு குஜராத்தில் தேசிய அலை ஒன்று உருவானது. அதை வைத்து 2013 அவர் பாஜகவின் பிரதமர் வேட்பாளராக ஆக்கப்பட்டார். அதைத் தொடர்ந்து 2014இல் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று முதல் முறையாக பிரதமராக தேர்வானார். பிறகு 2019இலும் இரண்டாவது முறையாக பிரதமர், 2024இல் மூன்றாவது முறையாக பிரதமராக மோடி அவர்கள் வந்திருக்கிறார். அதற்கு காரணம் மோடி எடுத்த முன்னெடுப்பு திட்டங்கள், ஏழை எளிய மக்களுக்கான திட்டங்களை செயல்படுத்தினார். முத்ரா வங்கி திட்டம், ஜன்தன் free bank account, Awas Yojana ஏழைகளுக்கு வீடு கட்டி தரும் திட்டம். இரண்டாவது முறையாக பிரதமராக இருந்தபோது 2019இல் PM Kisan திட்டம், விவசாயிகளுக்கு வருடந்தோறும் 6000 தரும் திட்டத்தை அமல்படுத்தினார். போன்ற பல்வேறு செயல் திட்டங்களால் மோடி அவர்கள் தொடர்ந்து பிரதமராக நீடிக்கிறார். அது மட்டுமல்ல, முக்கியமாக ஊழலற்ற ஆட்சி, சிறந்த நிர்வாகத்தை தந்து கொண்டிருக்கிறார். அது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் 2029இல் மோடி அவர்தான் பிரதமராக வருவார் என்பது நிச்சயம். இந்திய சுதந்திரம் அடைந்த பின் பிறந்து பிரதமரான முதல் தலைவர் மோடி அவர்கள். முதன் முறையாக எம்பியாக போதே பிரதமரானார். சுதந்திர தின விழாவில் திறந்தவெளி மேடையில் உரை நிகழ்த்திய முதல் பிரதமர். நீண்ட நேரம் சுதந்திர தின உரை 2025ஆம் ஆண்டு 103 நிமிடங்கள் நிகழ்த்திய பிரதமர். அயோத்தி ராமர் கோயிலுக்கு சென்ற முதல் பிரதமர் என்பது குறிப்பிடத்தக்கது. நீண்ட காலம், அதாவது 11 ஆண்டு 4 மாதம் பதவி வகிக்கும் காங்கிரஸ் அல்லாத முதல் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்தான். மோடி என்றாலே சிறந்த நிர்வாகம், ஊழலற்ற அரசு, தைரியமான முடிவு, GST demonetisation, article 370 போன்றவை சரியான உதாரணங்கள். மீண்டும் 2021இல் மோடி அவர்கள் தான் பிரதமராக வருவார் என்பது நிச்சயம். இதை பற்றி உங்கள் கருத்து என்ன என்பதை கமெண்ட் செய்யுங்க. சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
माता की, भारत माता की।